Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சசிகலா சுற்றுப்பயணம் போகிறாங்கன்னா அதுக்கு வேலுமணி தான் காரணம். அதிமுக பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பெரிய லெவல் நெருக்கடி கொடுக்காம டெல்லி வந்து சும்மாவே இருக்க முக்கியமான காரணம் வேலுமணி தான். எதனால சொல்லிட்டு பார்க்கணும், கொஞ்சம் டைம் கெட்டதை சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைக்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து இல்லை. ஆனால் மொதல் இந்த அதிமுக பிளவுக்கே பார்த்தீங்கன்னா டெல்லி தான் காரணம். இப்போ ஒன்றிணைந்த அதிமுகவை பார்த்தீங்கன்னா இணைஞ்சு வந்து சவாரி செஞ்சு அப்படியே அது எதிர்கட்சியாச்சும் வந்துருன்றது தான் பாஜக எண்ணமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து அமித்ஷா சொன்ன விஷயம் என்ன, நாங்கள் எதிர்கட்சியாக வரோம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டம்மியா ஏங்குங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால தான் கூட்டணிட்டு விலகி வந்துட்டாரு. ஆனால் அதிமுக வலிமையான கட்சியை மீண்டும் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. எல்லாருமே ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கி டெல்லி எதிர்த்தாலே போதும், அது மிகப்பெரிய ஒரு ஆளுங்கட்சி இடத்துக்கு கொண்டு போயிருன்றாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு சாத்தியங்கள் பார்த்தீங்கன்னா கம்மி. யார் தலைமை பொறுப்புக்கு வரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்கும் முதலமைச்சர் பதவி மேலே ஆசை. ஒற்றை தலைமை இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அம் எம்ஜிஆர் ஜெயலலிதா மிகப்பெரிய லெவலில் ஆளுமையாக இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த ஆளுமை இல்லை. ஏன்னா வந்து அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு ஆக்சிடென்ட் தான் வந்தார், சிஎம் ஆனார். ஆனால் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்லாம் முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஆனால் இப்போ எல்லாருக்குமே அந்த முதலமைச்சர் ஆசை, பொதுச்செயலாளர் ஆசையெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இப்படியே தொடர்ந்துச்சுன்னா அதிமுக உடைக்கிற வேலையில பார்த்தீங்கன்னா டெல்லி ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது யார் வேலுமணி வச்சு உடைச்சிருவாங்க. அவர் கையில் பார்த்தீங்கன்னா பதினாலு எம்எல்ஏக்கள் நாற்பத்தோரு மாவட்ட செயலர் இருக்காங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த ஓபிஎஸ்எம் இபிஎஸ்எம் இணைஞ்சிருந்தாங்கல்ல, அப்பயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவாளரை வந்து மாவட்ட செயலாளர் போல சொல்லியிருந்தாரு. ஆனால் வேலுமணி பார்த்தீங்கன்னா அவருக்கு தோதான நிறைய மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவாளர் இப்போ போட்டு வச்சுட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தோரு பேரும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கைக்குரிய நபர்கள். வேலுமணிக்கு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்குற ஒரு மனநிலை இருக்க மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அது மேலும் சிக்கலை தான் உண்டாக்குன்றாங்க. அந்த சிக்கல் எந்த அளவுக்கு முடியும்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பதவியை பறி போறதுக்கு அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கல் இருக்குன்றாங்க. பொதுச்செயலாளர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுத்த விதமே சரியில்லைன்றது தான் பார்த்தீங்கன்னா வழக்கே. இப்போ எவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழக்குகள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தோல்வி கண்டுட்டே வந்தாரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு வழக்கு தான். ஆனால் இப்போ சிவில் சூட்ல பார்த்தீங்கன்னா பார்த்துக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன அப்புறம் இந்த மூல வழக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வழக்கையும் அதோட தீர்வையும் அதில் கண்டுக்கோங்கன்றது தான் இப்போ மிக மிகப்பெரிய லெவலில் உச்சக்கட்டமாக இருக்குது. இதில் வந்து இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மனுவில் குறிப்பிட்டிருக்காரு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாக்கும்ன்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கு இப்போ சி வி சண்முகம், எஸ்பி வேலுமணி இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த முதலமைச்சர் ஆயிரணும், அதாவது கட்சியை பார்த்தீங்கன்னா கைப்பற்றணும் எண்ணத்தை தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா கட்சி தோல்வியோ ஜெயிக்குதோ நம்ம கண்ட்ரோலில் தான் கட்சி இருக்கணுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இந்த மூவ் பார்த்தீங்கன்னா தொண்டர்களை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் விளைவு பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டத்தில் வந்து காமிச்சிருக்கும். பட் எடப்பாடி பழனிசாமி அந்த ரிஸ்க் எடுக்கவே இல்லை. ஸோ தன் தலைமையில் பார்த்தீங்கன்னா இத்தனை செயற்குழு நடந்துச்சு, இந்த பொதுக்குழு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வழக்கில் ஏதாச்சும் வந்து கணக்கு காமிக்கணும்னா இது இம்பார்ட்டன்ட். அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி பெரிய லெவலில் மாவட்ட செயலாளர் அதிகாரத்தை பறிக்க பார்த்தீங்கன்னா முன் வரலை, பின் வாங்கிட்டாரு அப்படின்ற ஒரு பேச்சு அடிப்படுது. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செம்மலை போன்ற இவங்க நபர்கள்லாம் சீனியர், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் சீனியர், இவங்களெல்லாம் எப்படி ஜெயிக்கிறோன்னு தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா புது நபர்களை போட்டு நம்ம எப்படியே வலுப்படுத்தணும்னு சொல்றது பார்த்தீங்கன்னா அது நடக்கிற காரியம் கிடையாது. ஸோ அப்படி ஜெயலலிதா அவங்க இருந்த காலகட்டத்தில் ஜெயலலிதாவை எதிர்த்தவங்களை கூட பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் நினைச்சாங்க, எதனால ஜெயிக்கணும். ஸோ எதிர்த்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண இதாக இருக்க மாட்டாங்க, பவர்ஃபுல்லான ஒரு அந்தஸ்துல இருந்து தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்திருப்பாங்க. ஸோ அவங்களோட தயவு வேணும்னு சொல்றதுக்காண்டி ஜெயலலிதா இணைச்சிக்கிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தன்னை பொதுச்செயலாளர் ஏற்றுக்கணும், அது எப்போ நடக்கும்னா ஜூனியர் புது நபர்களை போட்டால் தான் நடக்குன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கார். அதனால புது நபர்களை போறேன்னு சொன்ன மாதிரி வந்து ஒரு நெருக்கடியான சூழலை உருவாக்கி வச்சிருந்தாரு. பட் அதுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சருக்கு இடம் கொடுக்கவே இல்லை. அதன் விளைவு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் இப்போ நெருக்கடி உருவாக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒத்துக்காட்டியும் இப்போ அதிமுக ஃபைல்ஸ் ஒரு இருபது முன்னாள் அமைச்சருக்கு பார்த்தீங்கன்னா சிக்கல் இருக்காங்க. அதில் மூணு பேர் மிக சிக்கல். அது பார்த்தீங்கன்னா பேர் வந்து நம்ம சொல்லலாம். அந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு நெருக்கமானவங்க. இது போல் டெல்லியில் பார்த்தீங்கன்னா நபர்கள் இங்கே தமிழ்நாடுக்கு வரும்போது போய் சந்திச்சுட்டு வந்தாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்க ரெண்டு பேர். இப்போ என்ன சிக்கல் பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜி எப்படி உள்ளே போனார், வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டமாச்சு. அவங்களாச்சும் ஆளுங்கட்சி கொஞ்சமாச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடியை சந்திச்சு ஸ்டேபிளாக நிற்கிறாங்க. ஆனால் எடப்பாடியே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி, எடப்பாடி முதல் காப்பாற்ற நினைக்க மாட்டார், விட்டுருவாரு. அந்த மூணு முன்னாள் அமைச்சருக்கும் சிக்கல் தான் இருக்கு. அதுக்காகவே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அணியில் இருக்க முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி ஏக்நாத் ஷிண்டேயா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமி மேலே கை வைக்க மாட்டாங்களான்னு கேட்பீங்க, வைப்பாங்க. ஆனால் எடப்பாடி மேலே வந்து யோசிச்சு வைப்பாங்க, வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் எங்கே தொட்டா வந்து ஆடி போவார்னு பார்த்தீங்கன்னா அவரோட மகன் மிதுன், அவர் சம்மந்தி பார்த்தீங்கன்னா கை வைப்பாங்க. சம்மந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டராக இருக்காரு. கான்ட்ராக்டர் மேலே பார்த்தீங்கன்னா கை வச்சா துடிச்சு போயிடுவார். சம்மந்தி மேலே கை வச்சா துடிச்சு போயிடுவார் எடப்பாடி பழனிசாமி. அதுக்காண்டியே பார்த்தீங்கன்னா அவங்க மேலெல்லாம் வந்து டார்கெட் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அதனால தான் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டெல்லியை விமர்சிக்கிறல, டெல்லியை சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணுறாரு. டெல்லி எதிர்த்து அவருக்கு என்ன ஆகும் தெரியும். ஓபிஎஸும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிறதா தகவல் இருக்கு. ஓபிஎஸ் இணைக்க பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யோசிச்சே இருக்காரு. இந்த ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா இணைக்கிறது, சசிகலா இணைக்கிறது, அதை பற்றி என்ன பார்த்தீங்கன்னா அதோ ஒரு தீர்மானம் போட்டதா இருந்துச்சு. எந்த மாதிரி தீர்மானம்னா இனி இவங்களை இணைக்கவே மாட்டோம், இணைக்கிறதுக்கான வாய்ப்பே இந்த தீர்மானம் போட்டிருப்பாங்க. ஆனால் வேலுமணி அதுக்கு முன்னாடி போய் ஒரு வார்த்தை பேசியிருக்காரு ஓபிஎஸ், இந்த மாதிரி வாங்கினே ஆனால் பதவி எதிர்பார்க்கன்ற மாதிரி நான் யோசிச்சு சொல்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதனால இந்த தீர்மானத்தை நிப்பாட்டி வைங்க, போட வேணாம்னு சொல்கிற மாதிரி வேலுமணி வந்து எஸ்பி எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்ல, ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தயக்கம் காமிக்கிறார். ஓபிஎஸ் எதுக்கு போக மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்கு. வைத்தியலிங்கத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆகலை. வைத்தியலிங்கத்துக்கும் வேலுமணிக்கும் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அதாவது எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் அதிகாரத்தில் இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியை சேர்ந்த எஸ்பி வேலுமணியை நியமிக்க சொல்லிட்டார். எஸ்பி வேலுமணி தீவிரமான எடப்பாடி பழனிசாமியோட தீவிரமான ஆதரவாளர். அப்போ அவங்க ஆட்களை எல்லாம் வந்து ஆதரவாளர்லாம் உள்ளே கொண்டு வராங்க. அது கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா போட்டாலும் பரவாயில்ல, டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கோட எல்லைக்கு உட்பட்டதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து போட வேண்டிய நபர், அவர் மாவட்ட செயலர் இருக்குன்னா அவர் தான் போக நியமிக்கணும். ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா எஸ்பி மணி தன்னோட ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அது தனக்கு வேண்டிய நபர்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்னையில் முல்லாவே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வேலு எஸ்பி வேலுமணியோட ஆதரவாளர் தான் போட்டிருக்காரு. எஸ்பி வேலுமணி தனக்கு சாதகமாக உள்ள நபர்கள்லாம் போட்டு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கட்சியில் வலுவாக இருக்கார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லணும்னா மாவட்ட செயலாளர்லாம் எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் கூட இல்லை. அவங்கெல்லாம் மாவட்ட செயலாளர்னா அது வந்து எஸ்பி வேலுமணி ஆள் நியமிக்கப்பட்டவங்க. எஸ்பி வேலுமணியோட தீவிர ஆதரவாக எஸ்பி வேலுமணிக்காண்டி பார்த்தீங்கன்னா எதையும் செய்யக்கூடிய நபர்கள். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இல்லையா, மிகப்பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லையான்னு கேட்டிங்கன்னா செல்வாக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணிக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரிய நபர்கள். எஸ்பி வேலுமணியால் நியமிக்கப்பட்டனால எஸ்பி வேலுமணி தான் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் வந்து தோக்கடிக்கணும் பார்த்தவர் இப்போ அவரே தோத்துட்டு தான் நிற்கிறாரு. இப்போ மனசில் என்ன நினைக்க ஆரம்பிச்சாரு, நம்ம எஸ்பி வேலுமணி அவரெல்லாம் ஓபிஎஸ் வச்சிருந்தாலும் பேசாமல் இருந்திருப்பாயா, ஓபிஎஸ் வச்சிருந்தா ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் அதிக இடங்களில் இரண்டாவது இடமாச்சும் வந்திருக்கலாம், அதிகப்படியும் ஜெயிக்க முடியாட்டியும் இப்போ எஸ்பி வேலுமணி குறைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சார். டெல்லியோட பார்த்தீங்கன்னா தீவிர டச்சில் இருக்காரு. இப்போ ஏதாச்சுன்னா ஓபிஎஸ் கூட சுமூகமாக அண்ணன் என்ன சொன்னால் போய் ஓபிஎஸ் உருகி போயிடுவார், ஐஸ் கட்டி மாதிரி உருகி போய். அப்படி இங்கே கவனித்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட சகோதரர் ஓ ராஜா அவரையும் பார்த்தீங்கன்னா நீக்கிறது கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அப்படி இருக்கும்போது ஈஸியாக வந்து அவரை வந்து பேசி சமாளிச்சிடலாம் ஓபிஎஸ்ஸை. ஆனால் எஸ்பி வேலுமணி அப்படி கிடையாது, டெல்லியோட டச்சில் வச்சிருக்காரு. டெல்லி என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய நபர். டெல்லியோட டச்சில் வச்சிருக்காருன்னு முன்னாள் அமைச்சர் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டெல்லி லெவலில் டச் இல்லை. இப்போ முன்னாள் அமைச்சர் ஓபிஎஸ்னால முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர், அதனால டெல்லியில் டச் வச்சிருக்காரு. தம்பித்துரை பார்த்தீங்கன்னா அங்கே எம்பியாக இருந்தவர், அதிமுகவோட அடையாளமாக இருக்காரு, அதனால டெல்லி வச்சிருக்காரு. எடப்பாடியோட அதிக செல்வாக்காக டெல்லி டச் வச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி. இப்போ இதுதான் மிகப்பெரிய சிக்கலாக போச்சு. இப்போ இதையுமே எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.